என் அன்பு தங்கமே, பல முறை உன்னை தேடி வந்தும் இந்த வராகி என்னை கண்டும் காணாமல் நீ சென்று விட்டாய். ஆனால் இந்த இரவில் என்னை நீ கண்டாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் நீ விரும்புகின்ற நல்ல செய்தி உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா உன்னை தேடி வந்து ஒரு நல்ல செய்தியை உனக்கு கொடுக்கிறேன் என்றால் கட்டாயமாக அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி இல்லை அம்மா இன்று உன்னை காணவில்லை என்றால் எனக்கு நீ நல்ல செய்தி கொடுக்க மாட்டாயா என்று எண்ணலாம். நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்றால் அதை நான் சர்வ நிச்சயமாக உனக்கு தந்திடுவேன். எக்காரணத்தை கொண்டும் உனக்கு அதனை நான் தராமல் விட்டுவிட மாட்டேன். அதே நேரத்தில் என்னை கண்டு என் வாக்கினை கேட்டு விட்டாயானால் என்னென்ன உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை அம்மா தெளிவாக சொல்லிவிடுவேன் அல்லவா? அதனை புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து இந்த வராகி உன் வாழ்க்கைக்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற பதற்றம் உனக்குள் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நான் தர நினைப்பதை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எந்த ஒரு எண்ணங்களையும் நீ எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி நீ வருத்தப்படாதே. எந்த காலகட்டத்திலும் உனக்கு நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பது இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக உனக்கு புரிய வந்துவிடும். ஏனென்றால் யாரால் உன் வாழ்க்கையில் உனக்கு மனக்கவலைகள் எல்லாம் வந்ததோ இப்பொழுது அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல தொடங்கி விட்டார்கள். ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து தான் மட்டும் சந்தோஷமாக இருந்துவிட முடியுமா என்ன? ஒதுங்கி இருக்க எண்ணமில்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கைக்குள் மீண்டும் மீண்டும் நுழைய நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் யாரும் இல்லாமல் தனித்து விடப்படுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். நேரம் அவர்களுக்கு நெருங்கி விட்டது. வாழ்க்கை அவர்களுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்க தயாராகிவிட்டது. நமக்கு ஒரு காலத்தில் உதவி செய்தவர்களை நாம் அவமானப்படுத்துகிறோமே, அவர்களுக்கு நாம் துரோகம் செய்கிறோமே என்கின்ற ஒரு சிறு துளி அளவு கூட மனசாட்சி இல்லாமல் செய்கின்ற இவர்களை தெய்வம் விட்டு விடுமா என்ன? சரியான நேரத்தில் சரியான தண்டனையை இவர்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். இவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை கட்டாயமாக கொடுத்தே தீருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கு நன்மைகளை தெளிவாக செய்ய காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை அடுத்தவர்களை பார்த்து விட்டு விடாதே. மற்றவர்கள் உனக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்பதிலேயே எண்ணத்தை செலுத்தி கொண்டு உனக்கு நல்லது செய்கின்ற இந்த தாயானவள் என்னை மறந்து விடாதே. அம்மா நடத்தி கொடுப்பது ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கானது என்பதனை கட்டாயமாக ஒரு நாள் நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு கொடுக்க வருகின்ற பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி உனக்காக செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இத்தனை காலமும் உனக்கு புரியாமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் எதுவும் புரியவில்லை என்று ஒரு நாளும் உன்னால் சொல்லிவிட முடியாது. அத்தனை பெரிய மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை பெரிய திருப்பங்களை நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து இந்த வராகி செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியான பதிலை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலேயே உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கி விடுவாய். கஷ்டமும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரமானது இல்லை என்று அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பெரிதளவில் துன்பங்களை கொடுக்கும் என்று நினைக்காமல் எல்லாமும் நம் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக நீங்கும் என்பதனை நீ மனதார நம்பினால் போதும். ஏங்குகின்ற தருணங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதாக நினைக்காதே. இனி நடக்கப் போகின்ற தருணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய நீ மனதளவில் தேவையில்லாமல் எண்ணிக்கொண்டிருக்காதே. எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக இரு. அதிலிருந்து உன் வாழ்க்கையில் உன் சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ எப்பொழுதும் முன்னேற்றத்தோடு நின்று கொண்டிரு. உன்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை. நடக்காது என்று சொல்வதற்கு என் பிள்ளையே உனக்கு நிச்சயமாக மனது இல்லை அல்லவா? ஏனென்றால் முன்பெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் அத்தனை தைரியமாக எடுத்துச் சென்ற என் பிள்ளைக்கு இப்பொழுது வாழ்க்கையில் சில தடங்கல்கள் வருகிறது என்பதற்காக உடனே அதனை நீ விட்டு விடாதே.
என்றும் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்க்காததை விட உனக்கான நன்மைகள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் உனக்கு எப்பொழுது எதை தர வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இதுநாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதையும் என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனையும் நிச்சயமாக உணரத் தொடங்குவாய். ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் செய்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என்றென்றும் இந்த வராகி உனக்கு என்ன தருவாள் என்பதனை நீயாகவே தெளிய தொடங்கி விடுவாய். என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நான் இருந்து நாளைய விடியலில் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய வெற்றி உன்னை எந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட துன்பத்திலும் உன்னை மீட்டெடுத்த நான் இனி வரக்கூடிய நாட்களிலும் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனது நிறைய ஏக்கங்களும் மனது நிறைய தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் நல்ல நிலையை நோக்கி அழைத்து சென்று விடாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை அப்படியே போட்டு அழுத்திவிட முயற்சி செய்யும். ஆனால் இதையெல்லாம் கடந்து இனிமேல் நீ நல்ல வாழ்க்கையை அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நீ நினைத்ததை விடவும் உனக்கு சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நன்மையும் தீமையும் எதுவாக இருந்தாலும் நீ எந்த நிலையில் அதை பெற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் அது உன்னோடு இருக்க வேண்டுமா அல்லது உன்னை விட்டு வேறு யாரிடமும் செல்ல வேண்டுமா என்று யோசிக்கும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக நான் உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று சற்று சிந்தித்து பார். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயம் இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல திருப்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு என்னை வணங்குகின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே இந்த தாயின் அன்பு என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வராகியின் அன்பு என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் நினைத்து விட்டால் ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வந்து விட முடியும். ஆனால் அதை செய்யாமல் அம்மா எதற்காக இத்தனை இழுத்தடிக்கிறாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கலாம். எல்லாமும் ஒவ்வொரு பாடமாக கற்றுக்கொண்ட பிறகுதான் உன்னை வந்து முழுமையாக சேர வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான உண்மையான அர்த்தத்தை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாமும் உனக்கு மனநிறைவு.
இனி எல்லாமும் உனக்கான சந்தோஷம். இதை மட்டும் உனக்குள் எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக எதிர்கொண்டாயானால் வெற்றி செய்தி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதையும் கெட்டதையும் நானே நடத்துகிறேன் என்றால் இனி உனக்கு நல்லது மட்டுமே உறுதி. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.